Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த திங்கட்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். கவனிங்க, ஆபிரகாமின் நாட்களில் இருந்த ஒரு பஞ்சத்தை போல ஈசாக்கின் நாட்களிலும் பஞ்சம் வந்துவிட்டது. இப்ப ஈசாக்கு தன் பிழைப்பதற்கு, தன் மனைவி பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு, தன்னோடு இருக்கிறவர்களை காப்பாற்றுவதற்கு, பிழைப்பதற்காக வேறு தேசத்துக்கு போகலாம் என்று சொல்லி அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி வெளிப்பட்டு பேசுறாரு. என்ன சொல்றாரு? கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கு உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். கவனிங்க, கர்த்தர் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு சொல்றாரு, நீ பஞ்சம் வந்ததுனால போ, அங்கேயும் இங்க ஓடாதப்பா, நீ உன் தேசத்திலேயே நீ குடியிரு, நான் உன்னை அங்கேயே ஆசீர்வதிப்பேன். நான் ஆபிரகாமின் தேவன், நான் சாதாரணமானவர் அல்ல. ஆபிரகாமை கல்தேயர் பட்டணத்திலிருந்து நான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு அவனை நடத்தி செல்வ சீமானை ஆசீர்வதித்தனே. ஆபிரகாம் உங்க அப்பாவுடைய காலத்துல ஒரு பஞ்சம் வந்ததுப்பா, அதே போல இந்த பஞ்சத்தை பத்தி கவலைப்படாத. உங்க அப்பா தேசம் விட்டு தேசம் போகல, ஒரே தேசத்தில் குடியிருந்தா. ஆகவே இந்த காலை வேளையிலே என்னோடு கூட இருக்கிற அருமை தேவ பிள்ளைகளே, நாம் இருக்கிற இடத்துல இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கவனிங்க, இங்க போய் சம்பாரிச்சா நல்லா இருக்கலாம், அங்க போய் சம்பாரிச்சா நல்லா இருக்கலாம், இங்க அவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க, இங்க இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க என்று உங்க மனதிலே பலவிதமான யோசனைகள் வேண்டாம். பஞ்சம் வருதா, நெருக்க வருதா, பாடுகள் வருதா, கண்ணீர் வருதா, நம்முடைய ஆண்டவர் இருக்கிற இடத்திலே நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிற இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு தேவ மனுஷன் மூலமாக ஒரு சிலர் ரட்சிக்கிறார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மனதும் மாம்சம் விரும்பினபடி அவர்கள் அந்த சபையை விட்டுட்டு சபை சபையாய் சுத்துவார்கள். தன் இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை தெரிந்து கொண்டு அவர்கள் பின்னாடி போவார்கள். ஆனா எங்க போனாலும் அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறதில்லை. காரணம் என்னன்னு கேட்டா, தகப்பன் வீட்டை விட்டு விட்டார்கள், கர்த்தர் வச்சிருக்கிற இடத்தை விட்டு விட்டார்கள், கர்த்தர் இருக்க சொன்ன இடத்தை விட்டு விட்டார்கள். அதனால்தான் அவ்வளவு கஷ்டம். நகோமி பெத்லகேமில் இருக்கிற வரைக்கும் அவ ஆசீர்வாதமா இருந்தா. பெத்லகேமில கொஞ்ச நாள் பஞ்சம் வந்துருச்சு. இந்த பஞ்சத்துக்கு பிழைப்பதற்காக இப்ப அவள் புறப்பட்டு என்ன செய்றா? தன் கணவனை, தன் ரெண்டு குமாரர்களும் அழைத்துக் கொண்டு மோவாப் தேசத்துக்கு போகிறாள். அங்கே பஞ்சம் தீரும் என்று போனால், அங்கு போன உடனே ரெண்டு குமாரர்களுக்கும் திருமணம் செய்து வைத்து விட்டாள். மோவாபி அந்நிய பெண்களை திருமணம் செய்து வைத்து விட்டாள். உடனடியாக தன் புருஷன் இறந்து போகிறான். கொஞ்ச நாளுக்கு பிறகு ரெண்டு மகன்களும் இறந்து போகிறார்கள். அவ இருந்த இடத்துல பெத்லகேம் விட்டு போனதுனால்தான் மூன்று இழப்பு அவளுக்கு. கவனிங்க, இந்த காலை வேளை அருமை தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை எங்க வச்சிருக்கிறாரு நினைச்சிருங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத இடத்துல அலையாதீங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை சீர்கெட்டு போவதற்கு காரணம் கர்த்தர் வச்ச இடத்தை விட்டு மாறாமல் இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு தென்னம்பிள்ளையை நடுங்க, ஒரு 3 மாசம் கழிச்சு அது பிடிங்க இன்னொருத்தர் நடங்க, இன்னொரு 3 மாசம் கழிச்சு இன்னொருத்தர் பிடிங்க நடங்க, இன்னொரு 3 மாசம் கழிச்சு இன்னொருத்தர் பிடிங்க நடங்க. அந்த தென்னம்பிள்ளை வளருமா? செத்து போய்விடும். சபை சபையாய் போவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்காது என்பதை நான் தெளிவாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை இப்ப எங்க வச்சிருக்கிறாரு? ஒரு சுவிசேஷம் மூலமா நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு தீர்க்கதரிசி மூலமா ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ரொம்ப தூரத்துல நீங்க வேலைக்கு போன இடத்துல ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். அப்ப இப்ப எங்க வச்சிருக்கிறாரு? அந்த இடத்துல ஒழுங்கா அடங்கி இருங்க. இந்த சபையை விட்டுட்டு அங்க நல்லா இருக்கும், அங்க நல்லா இருக்கும், இங்க நல்லா இருக்கும் நீ போயிட்டே இருந்தீன்னா பஞ்சத்திலிருந்து நீ மீளவே முடியாது. ஆகவே ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இருக்கிற இடத்திலே இரு, உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உனக்குள்ளே இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீ என்னோடு எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இதை ஆசீர்வதிங்க, அதன்படி எங்களை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.